தமிழகத்தினுடைய முதல்வரை சந்தித்து தேர்தல் சம்பந்தமாக பேசுறதுக்கான நேரம் இது இல்லை. இன்றைய தினம் தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான பெருமதிப்பிற்குரிய தளபதி அவர்களை இன்றைய தினம் நாங்கள் எங்களது நிர்வாகிகள் சகிதமாக நாங்கள் சந்தித்து சில நாட்களுக்கு முன்பு மருத்துவமனையில் உடல்நலக் குறைவின் காரணமாக அனுமதிக்கப்பட்டு இப்பொழுது மீண்டும் பொது வாழ்விற்கு திரும்பி இருக்கிற தமிழகத்துடைய முதல்வரை நாங்கள் சந்தித்து உடல்நலம் விசாரித்தோம். அவருடைய உடல்நிலை மேம்படுவதற்காக வேண்டி எங்களது பிரார்த்தனைகளை, வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்தோம். அத்தோடு சமீபத்திலே மறைந்த தமிழக முதல்வர் அவர்களுடைய அண்ணன் அவருடைய மறைவிற்கும் நாங்கள் எங்களது ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொண்டோம். தமிழ்நாட்டுடைய முன்னேற்றத்திற்காக ஓயாது உழைத்து கொண்டிருக்கிற தமிழகத்தினுடைய முதல்வருடைய ஆரோக்கியம் காக்கப்பட வேண்டும் என்ற அக்கறையோடு இந்த சந்திப்பினை நாங்கள் தமிழக முதல்வரோடு நடத்தியிருக்கிறோம். அவர் பூரண குணத்தோடு ஆரோக்கியத்தோடு தமிழகத்திற்காக மென்மேலும் பணிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்களது ஆசைகளை இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.
கடந்த தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்தீங்க. இப்போ அதிமுக இருந்த பல கட்சிகள் நேரடியாக முதலமைச்சர் சந்தித்து உடல்நலம் விசாரித்ததா சொல்றாங்க. நீங்களும் அண்ணா அறிவாலயம் வரைக்கும் வந்திருக்கீங்க. இந்த சந்திப்புல வேற ஏதாவது பேசப்பட்டதா? அதிமுகவுடன் கூட்டணி தான் இருக்கிறீங்களா? இப்ப கூட்டணி மாறதுக்கு வாய்ப்பு
நாங்கள் தமிழகத்தினுடைய முதல்வரை சந்தித்து முழுக்க முழுக்க அவருடைய உடல்நலம் சம்பந்தமாக நாங்கள் விசாரித்திருக்கிறோம். இது தமிழ்நாட்டுடைய முதல்வருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் இங்கே வருகை தந்து அவர்களுக்காக பிரார்த்தனைகளை, வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அதை தவிர வேற ஒன்றும் இல்லை. ஆறுதல் சொல்லியிருக்கிறோம். அதுபோல் அவருடைய உடல் நலத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதை தவிர இதில் வேற எதுவும் பேசப்படவில்லை.
இந்த திமுக ஆட்சியினுடைய 4.5 வருடம் செயல்பாடு எப்படி
நான் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அவங்க வந்து சிறந்த முறையில் தமிழ்நாட்டில் பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிற திட்டங்கள் இன்றைக்கு அடித்தட்டு மக்கள் வரை இன்றைக்கு சென்றிருக்கிறது. இந்த திட்டங்களுக்கெல்லாம் தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் மிகச்சிறப்பான முறையில் உழைப்பினை செலுத்தி அது எல்லா மக்களுக்கும் அது சென்றடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். உண்மையிலே பாராட்டத்தக்க பல்வேறு செயல்பாடுகளை தமிழகத்துடைய அரசு சிறப்பாக செயலாற்றி வருகிறது.
திமுக கூட்டணியில இணைய வாய்ப்பு இருக்கா 2026 தேர்தலில்?
தேர்தல் சம்பந்தமாக பேசுறதுக்கான நேரம் இது இல்லை. இன்னும் நாள் ரொம்ப நிறைய நாள் இருக்குது. அது ரெண்டாவது ஒரு குறிப்பாக ஒரு சுருக்கமான ஒரு இதோடு இல்லாமல் அதை பற்றி நீண்ட விவாதங்களோட எங்களுடைய பொதுக்குழு எங்களுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் எடுக்கிற முடிவுகளோடு நிச்சயமாக உங்கள்கிட்ட சொல்லாமல் யார்கிட்டையும் சொல்ல போகிறது.
இந்த சந்திப்பு அதுக்கான தொடக்கம் எடுத்துக்கலாமா?
இது ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு உடல்நிலைக்காக சொல்லப்பட்ட விஷயம். அதனால் அது இல்லாத பொழுது அதே மாதிரி சொல்வது வந்து என்பது சரியாக இருக்காது. தமிழகத்துடைய முதல்வருடைய உடல் நலனுக்காக மட்டுமே இது வந்து நாங்கள் வந்து சந்தித்து பேசுவோம்.
சுமூக உறவு நீடிக்குது திமுக.
அது எப்பொழுதும் எல்லாருடையும் எஸ்டிபி சுமூகரோட தானே இருக்கு.
பாஜகவை தவிர.
ஆமாம், எஸ், நன்றி. நல்லதே நடக்கட்டும். நன்றி. Thank you, thank you, thank you, thank you, thank you.